Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற நபர் இந்த வாரம் இவங்கெல்லாம் வெளியே இதுக்கு மேலே அவங்க உள்ளே இருந்து ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நபரோட ஃபோட்டோவை இன்டு மார்க் போட்டு கசக்கி வெளியே தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஒரு ஓப்பன் நாமினேஷனாக வைப்பானுங்க அப்படின்னு பார்த்தா ஓப்பனான ஒரு கார்டனில் யாருக்கும் தெரியாத மாதிரி நம்ம போய் இதை பண்ணிட்டு வரலாம். அண்ட் இதில் வந்து அவங்க ஃபேஸ், அவங்க ஃபோட்டோவில் வந்து ஒரு கிராஸ் மார்க் போட்டு கசக்கி தூக்கி வீசணும். இதுவே அவங்க கண் முன்னாடி பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம ஒரு சில சீசன்ஸில் பார்த்துப்போம், அவங்க ஃபோட்டோ வந்து குப்பை தொட்டியில் போடுறது, இல்லை நெருப்பு வச்சு கொளுத்துறது, அந்த மாதிரி அவங்க கண் முன்னாடி கசக்கி வெளியே போட அயோக்கிய ராஸ்கல்னு சொன்னால் நல்லா இருக்கும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட தீபக் வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேலலாம் எங்களால் பார்த்துக்க முடியாது, அவங்க வெளியே போக தான் பெட்டர் அப்படின்றாரு. ஏன்னா சாச்சனா இந்த வீட்டில் தன்னை ஒரு குழந்தையா நினைக்கிறாங்க, குழந்தையா தான் தன்னை எல்லாரும் ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் ஆசைப்படுறாங்க. எந்த இடத்துலையும் ஒரு மெச்சூர்டான டாக் இல்லாமல் எல்லா டிஸ்கஷன்லையும் போய் அடம் பிடிக்கிறது, சாப்பிட்ற விஷயம் வந்து அப்படியே குழந்தை மாதிரி எல்லார்கிட்டையும் போய் கெஞ்சுறது கொஞ்சுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க தன்னை வந்து ஒரு சின்ன பொண்ணுன்ற மாதிரியே அந்த ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர், அதை ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக அவங்க நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம டென்ஷன் ஆகுது நம்ம தீபக்கு. இன்னும் இவ இப்படி குழந்தை மாதிரி நடிச்சிட்டு இருக்கானா, இவ்வளோ குழந்தை மாதிரி எங்களாலாம் கொஞ்சிட்டு இருக்க முடியாது, அவள் வெளியே போகிறதான் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவை கரசைக்கு தூக்கி வீசிடுறாரு. அடுத்தது நம்ம ஜெஃப்ரி ஆனந்தியை சொல்றாரு, இவங்களோட ஸ்ட்ராட்டஜி இதுக்கு மேலே என்னன்னே தெரியல, அவங்க ஸ்ட்ராட்டஜியை ஊர் ஃபுல்லாக உட்காந்து புலம்புறது மட்டும்தான், ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதா அவங்க ஸ்ட்ராட்டஜி, அது அவங்க இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் லெபலபன்னு பேசி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால அவங்க போகட்டும் அப்படின்றாங்க. அடுத்ததாக நம்ம ரஞ்சித் சார் வந்துட்டு, இந்த பொண்ணு நிறைய பொய் பேசுதுங்க, என்னை விட நிறைய பொய் பேசுதுங்க. ஏன்னா ரஞ்சித்தே மகா நடிகன், அவரே இந்த பொய் சொல்லி இத்தனை 50 நாட்கள் வந்துட்டாரு. ஆனால் என்னை விடவும் ஒரு மகா நடிகை ஆனந்தி இருக்கிறா, எல்லா இடத்துலையும் அப்படியே ஃபேக்காக சிரிச்சுக்கிட்டே குத்துறா, அதனால ரொம்ப பொய் பேசுற மாதிரி எனக்கு தெரியுது, அதனால இவ வெளியே போகட்டும் அப்படின்னு நம்ம ரஞ்சித் சொல்றாரு. அடுத்ததா நம்ம தர்ஷிகா வந்து சத்யாவை சொல்றாங்க, இந்த ஆள் எதுக்கு இருக்கான், ஏன் இருக்கான், என்ன பண்றான் வீட்டுக்குள்ளனே தெரியல, நான் ஏதோ தண்ணி கேன் போட வந்தேங்கன்ற மாதிரி சும்மாவே இருக்கார் இவரு, நானாவது கிரிஞ்சா ஒரு லவ் கட்டன் கொடுக்குறேன், இவன் என்னத்தை கிழிக்கிறான், அதனால இவன் வெளியே போகட்டும் அப்படின்றாங்க. அண்ட் அடுத்ததா நம்மளோட சாச்சனா வந்துட்டு, இவங்க யாரையுமே பேச விட மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க, அதனால இவங்க போகட்டும். இந்த ராஜா ராணி டாஸ்க்ல வந்து மஞ்சரி ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்கன்றது சாச்சனாக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அதாவது ராஜா பேசல, நேற்று ராணுவ ஒரு விஷயம் பேசல அப்படின்னா அது ராணுவ தப்பு, ஆனால் சாச்சனாவான ராணி பேசல அப்படின்னா அது மஞ்சரி தப்புன்னு நம்ம சேது நான் வேற சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா. ஸோ என்னை பேசவே விடலைங்க, நான் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பானே, என்னை பேச விடாமல் தடுத்த இந்த மஞ்சரி இதுக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாச்சனா அவங்களோட கசக்கி தூக்கி வீசுறாங்க. அடுத்த சிவாவும் மஞ்சரி பேரை தான் சொல்றாரு, ஓவர் ஷேடோ பண்றாங்க அப்படின்னு. அண்ட் அடுத்ததா தலைவி சௌந்தர்யா ஒரு சம்பவம் பண்ணாங்க பாருங்க, கிராஸ் மார்க் மட்டும் போடாம வாயிலையும் போட்டு இந்த பொண்ணு வாய் ஓவரா பேசுது. அதுவும் ராஜாங்கம் டெஸ்ட்ல பயங்கர சண்டை இவங்களுக்குள்ள, நீ கேப்டனா பேசுறியா தளபதியா பேசுறியா, நீ மட்டும் தான் பேசிட்டு இருக்க அப்படின்னு ஜாக்லின் முதல்ல ஏத்தி விட்டு, அப்புறம் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா சேர்ந்து மஞ்சரி கூட சண்டை போட்டாங்களே, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்ம சௌந்தர்யா இருந்துட்டு யாரையுமே பேச விடாம எல்லாரோட பேச்சும் இவங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஓவர் ஷூடா பண்றாங்க, அதனால இவங்க வீட்டுக்குள்ள இருக்கவே வேணாம், வெளியே போடா அப்படின்னு சொல்லி கசக்கி தூக்கி அவங்க போட்டோ தூக்கி வெளியே போட்டுட்டாங்க. இதெல்லாம் அவங்க கண் முன்னாடி பண்ணியிருந்தா எவ்வளோ சம்பவமா இருந்திருக்கும். பட் ஓகே, இந்த மாதிரி நாமினேஷன்ல இந்த தடவை யார் யாரெல்லாம் வரப்போறது அப்படின்னு பார்த்தோம்னா Siva, Anshitha, Sachana, Anandhi, Rayan, Sathya, Vishal and Manjari.
அண்ட் டைரக்ட் நாமினேஷனில் ஜாக்லின் அண்ட் ரஞ்சித்தும் இருக்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, பல மிக்சர் கண்டஸ்டன்ஸும் விஷ பாட்டில்களும் வந்திருக்காங்க. ஸோ பார்த்து சம்பவம் சிறப்பாக செஞ்சிருங்க. பாப்போம் இனி லைவ்ல இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட ராணாவோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவங்க வீட்டிலேருந்து கேக் அனுப்பியிருக்காங்க, லெட்டர்ஸ், அண்ட் அவரும் அவங்க ஃபேமிலிக்காக ஒரு பாட்டெல்லாம் டெடிகேட் பண்ணி எல்லாம் ஜாலியாக லலலா அப்படின்னு சொல்லிட்டு கேக் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு என்ன சம்பவங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.